வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் மாலை வணக்கங்க. சில பேர் கேட்குறாங்க, பாவாடைராயன்னா யார்? அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா கோயில்களில் காணப்படுற அந்த தெய்வம் வந்து சிவனோட மறுரூபமா இல்லை இன்னொரு அவதாரமா அப்படின்லாம் கேட்பாங்க. உண்மையில் அது இல்லைங்க. சிவன் இல்லைங்க. அவர் வந்து பாவாடைராயன்றவர் வந்து அவர் தனி, அம்மாவுக்கு புள்ள மாதிரி, மகன் மாதிரி. அவர் வந்து காவல் தெய்வம் அந்த அம்மாவுக்கு. அங்காள பரமேஸ்வரி கோயில் எங்கெங்கே இருக்கோ அந்த இடங்கள்லாம் அவருக்கும் சின்ன சிலைகள் இருக்கும். அவர் தான் அந்த அம்மாவுக்கு வந்து காவல் தெய்வமாக விளங்குறவர். அந்த அம்மா வந்து அம்மா வாயாலே வந்து மகனாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அவர் வந்து அந்த அம்மாவை பராமரித்து அந்த பூஜைகள்லாம் செஞ்சு அந்த அம்மாவை வந்து பாதுகாத்து வர்றதுனால அவருக்கு வந்து காவல் தெய்வமாகவும் அவர் வந்து மகன் என் புள்ள நீ அப்படின்னு அம்மாவே சொன்ன மாதிரி அவர் கருதப்படுறாருங்க. மலையனூரில் கூட பாவாடைராயன் கோயில் இருக்குங்க சின்னதாக. அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் நம்ம போய் அம்மாவையே பார்க்கணுன்றது ஐதீகம். ஆனால் நிறைய பேர் அப்படி பண்ணுறதில்ல. பாவாடைராயன் கோயில் அங்கே இருக்குது, சின்னதாக ஒரு அந்த ஊஞ்சல் மேடைக்கு கீழே இருக்குது. அங்கே போய் அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு அம்மாவை பார்த்தா தான் அது சரியான ஒரு வழிமுறை அப்படின்னு சொல்கிறாங்க, வழிபடும் முறைன்ட்டு. நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பாவாடைராயன்னா யாருன்னு தெரியாமல் ஓ சிவனோட இன்னொரு ரூபமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாதுங்க. பாவாடைராயனோடு தாயாடுறா அவ பம்ப சிலம்பொலிக்கு ஆடி வருகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரும். அம்மாவோடைய புள்ள அவர். முருகர், விநாயகர் அது மாதிரி எப்படி ஒரு அம்மாவுக்கு ஒரு புள்ளையோ அதே மாதிரி அந்த அம்மாவாலேயே என் புள்ள நீ அப்படின்னு அழைக்கப்பட்டவர் தான் அங்காள பரமேஸ்வரியோட காவல் தெய்வமான பாவாடைராயன்.